யூரோப்பியன் யூனியன் ரீஜனில் இ காமர்ஸ் மூலியமாக ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் பட்டியல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நாளையிலிருந்து இ காமர்ஸ் ஏற்றுமதி எப்படி பண்ணுறது, இந்தியாவில் அமேசானில் ஒரு பொருளை எப்படி நாம் தேர்ந்தெடுத்து விற்பனை பண்ணுறது அப்படின்றத பற்றின பயிற்சி நடைபெற இருக்குது. இது ஆன்லைன் பயிற்சி, நீங்கள் லைவில் இருக்கணும்னு கிடையாது. எப்போ ஃப்ரீயோ அப்போ அக்சஸ் பண்ணிக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் உங்களுக்கு எப்போ டவு என்ன மாதிரியான டவுட்னாலும் நேரடியாக எங்களை காண்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இது பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த கோர்ஸில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த யூரோப்பியன் ரீஜனை பொறுத்தவரையில் ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வராங்க, கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க தொடர்ந்து. குவாலிட்டியை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, பெஸ்டிசைடை குறைக்கிறாங்க, அதுக்கடுத்து டிஃபாரஸ்டேஷன் ரெகுலேஷன் ஒன்று கொண்டு வராங்க, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இ காமர்ஸ் ஏற்றுமதியில் இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வராமல் மக்கள்கிட்ட விழிப்புணர்வை உண்டாக்கக்கூடிய வேலைகளை பண்ணுறாங்க. அதன் மூலியமாக ஒரு சில பொருட்கள் யூரோப்பியன் ரீஜனில் மிக விரைவில் அதிகம் சேலாக வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் மக்கள் இந்த மாதிரி பொருட்களை மட்டுமே கன்சியூம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். பெருமளவு கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் இந்த மாதிரியான பொருட்களை கன்சியூம் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை யூரோப்பியன் ரீஜனுக்கு நாம் இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணும்போது அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். ஒரு இ காமர்ஸ் ஏற்றுமதியாளராக பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பேம்பு டூத் ப்ரஷ். நம்மளாம் ஷாம்பு வந்து ஒரு பாக்கெட்லேயோ அல்லது ஒரு பாட்டிலையோ தான் பார்த்துருப்போம். ஷாம்புவை ஒரு பாராக, அதாவது குளியல் சோப்பு மாதிரி ஷாம்புவை கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா. ஏன்னா அதன் மூலிமா ஒரு பாட்டிலோட அல்லது ஒரு பாக்கெட்டோட தேவை வந்து அங்கே இல்லாமல் போகுது. அப்படி அதுக்கடுத்து ரீயூஸ் பண்ணக்கூடிய பண் பண்ணப்பட்ட பொருள். இப்போ டெனிம் ஜீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்டு டெனிம் ஜீன்ஸை அவங்களே வாங்கி அவங்களே பேக் பண்ணுறாங்க. பல நாடுகளில் அந்த பேக்கில் தான் டெனிமோட ப்ராடக்டை போட்டு கொடுக்குறாங்க. ஸோ யூஸ் பண்ண ஜீன்ஸை நாம் அவங்ககிட்டே கொடுத்துடலாம், டெனிம் ஜீன்ஸை அவங்ககிட்டே கொடுத்துடலாம். அவங்க வந்து அதை ஒரு சின்ன ரேட்டுக்கு வாங்கிப்பாங்க, அதை வந்து ரீயூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி பொருட்கள். அதுக்கடுத்து உபயோகப்படுத்தப்படாத மெட்டல்லேருந்து, அதாவது ஒரு பெரிய மிஷினரி இருக்கலாம், ஒரு கப்பல் இருக்கலாம், அந்த மாதிரியான இரும்புலேருந்து செய்யப்பட்ட ஜுவல்லரிக்கு பெரிய அளவில் அங்கே வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து நான் ஏற்கனவே இதை வந்து சொல்லியிருக்கேன், ஆர்கானிக் பெட் ஃபுட்டு. இது வந்து பெரிய அளவில் உலகம் முழுவதும் ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகுது. Pure organic certified pet food இருந்தது அப்படின்னா நீங்கள் சொல்கிறது தான் ரேட்டு. அந்த அளவுக்கு அதுக்கான மார்க்கெட் வந்து பறந்து விரிஞ்சு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பொருட்களும் யூரோப்பியன் ரீஜனில் அதிகமாக விற்பனையாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது சாதாரணமாக தோணலாம். ஆனால் எந்த அளவுக்கு யூரோப்பியன் ரீஜனில் இருக்கக்கூடிய பல நாடுகள் தங்கள் மக்களுக்கு வந்து இந்த என்விரான்மெண்ட்டை பற்றின ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய நமக்கு பெரிய அளவில் தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அங்கே இதை பற்றின அவேர்னஸ் ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதனால் எதிர்காலத்தில் யூரோப்பில் இந்த மாதிரி பொருட்கள் அதிகமாக விற்பனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.